இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு மனதோடும் நீங்கள் ஆண்டவரை தேடுவீர்களே ஆனால் நீங்கள் நிச்சயமா நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நிச்சயமா நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் நிச்சயமா நல்லா இருப்பாங்க. உங்க பேர பிள்ளைகள் நிச்சயமா நல்லா இருப்பாங்க. நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையான ஜீவனுள்ள வார்த்தை. எப்படி ஒரு கணவன் மனைவிக்கு முழு இருதயத்தோடு அன்பு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ, எப்படி ஒரு ஊழியக்காரன் ஆண்டவருக்கு உண்மையா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, எப்படி ஒரு மாணவன் மாணவி ஒரு பேராசிரியருக்கு ஆசிரியருக்கு உண்மையா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அப்படியே நீங்களும் அருள்நாதர் இயேசுவுக்கு உண்மையா இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வேதத்தில் பார்க்கும் பொழுது இயேசு பிறக்க போகிறார் என்கின்ற ஒரு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அது யாருக்கு அறிவிக்கப்பட்டது என்று பார்ப்பீர்களே ஆனால், முதலிலே ஒரு மாசு மறுவற்ற ஒரு பெண்ணுக்கு அறிவிக்கப்பட்டது. நீ கருத்தாங்கி ஒரு குமாரனை பெறப்போகிறாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய் என்று சொல்லப்பட்டது. அவள் கணவனை அறியாதவள், திருமணமாகாதவள். அவள் நினைத்திருப்பாள் அல்லவா, எப்படி என் கர்ப்பத்தின் கனி ஆசிர்வதிக்கப்படும், கணவனை அறியாமல் எப்படி இயேசு என் வயிற்றில் பிறப்பார் என்று அவள் நினைத்திருப்பாள். வேதனைப்பட்டிருப்பாள். அவள் உள்ளம் நொறுக்கப்பட்டிருக்கும். வாலிப கனவுகள் இன்றைய பிள்ளைகள் எப்படி இருக்காங்க? அன்றைக்கு அந்த ஸ்திரீ தன் முழு இருதயத்தோடு, இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் அவள் கருத்தாங்க போவது தேவனை என்று அவள் அறிந்திருந்தாள். எவ்வளவு ஏளனம், எவ்வளவு இளக்காரம், எவ்வளவு கேலி, எவ்வளவு கிண்டல், எவ்வளவு சோதனை, எவ்வளவு வேதனை, எல்லாவற்றையும் அவள் தாங்கிக் கொண்டு அந்த குழந்தையை வயிற்றிலே சுமந்தாள். சுமந்த குழந்தையை வெளியே அவள் காட்டவே இல்லை. 12 வயதில் ஒரு விசை அவர் கோவிலுக்கு வந்தார். பின்பு தாயினிடத்திலே சென்று விட்டார். லூக்கா 2ஆம் அதிகாரம் கடைசி வசனம் தெளிவாக சொல்கிறது. 2 வசனங்கள். அவர் தேவ கிருபையினாலே, மனுஷர் தயவனாலே, தம் தாயுடைய படிப்பினாலே வளர்ந்தார். தேவனுக்கு ஒரு பல்கலைக்கழகம் தேவைப்பட்டது. அவள் எப்படி பல்கலைக்கழகமாய் மாறினாள் என்றால், முழு மனதோடு, முழு சரீரத்தோடு, முழு ஆத்மாவோடு அவள் தேவனுக்கு தன்னையே அர்ப்பணம் செய்தாள். எனவேதான் ஒவ்வொரு கிறிஸ்து பிறப்பு அன்றும் ஒவ்வொரு வருடமும் கிறிப்பு வைக்கும் போது கூட அந்த அம்மாவை வச்சுதான், அந்த அம்மாவின் முன்னிற்றையில தான் குழந்தை இயேசுவை வைப்பார்கள். பாரம்பரிய திருச்சபையிலே ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles 2வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது அந்த அம்மாவோடு சேர்ந்து ஜெபித்தாங்க. பரிசுத்த ஆவி நிரம்பிய உடனே அவர்கள் வல்லமையாய் ஊழியம் செய்தார்கள். அந்த தாய் எப்படி தன்னையே அர்ப்பணம் செய்தாரோ அதே போன்று நீங்களும் நானும் அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்றால், எனக்கு, என் மனைவிக்கு, என் மகனுக்கு, என் மகளுக்கு, என் குடும்பத்திற்கு என்று சொத்தை சேர்த்து வைத்து கொண்டே இருக்கிறோம். மாறாக ஆண்டவருக்கு உங்கள் முழு மனதை, உங்கள் முழு இருதயத்தை ஒப்பு கொடுத்து பாருங்களேன். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உங்கள் முழு மனதோடு ஆண்டவரை சேவியுங்கள். இந்த கர்த்தராம் இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது பணம் அல்ல, தங்கம் அல்ல, வைரம் அல்ல, உங்கள் என் முழு இருதயத்தை ஆண்டவர் கேட்கிறார்.
பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்று ஆண்டவரின் தாயாரை சொன்ன அதே தேவ வார்த்தை இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ல விரும்புகிறது. நீ ஆண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவனாய், நீ பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவளாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். ஒவ்வொரு நாட்டிலும் ஆரம்பித்து விட்டது கிளர்ச்சி. பங்களாதேஷ்ல கிளர்ச்சி, சிரியால கிளர்ச்சி, மக்கள் எதிர்த்து எழுகிறார்கள் ஆட்சியாளர்களை எதிர்த்து. நிறைய இடத்துல தண்ணீர் வந்து வெள்ளம் வந்து அடிச்சுக்கிட்டு போகுது. உக்ரைன் ரஷ்யா சண்டை, இஸ்ரேல் ஹமாஸ் சண்டை, இப்படி சண்டைகள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது. விலைவாசி ஏறிக்கொண்டே போகிறது. ஏன்? மக்கள் இயேசுவை மறந்துவிட்டு தங்கள் சொந்த இச்சைகளுக்காக தங்களுடைய நாடு விஸ்தரம் அடைய வேண்டும், என்னை தாக்குபவனை நான் திரும்பி தாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அழித்து கொண்டிருக்கிறார்கள். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனமும் இதையே தான் சொல்லுகிறது. நீங்கள் உங்கள் முழு மனதோடு, உங்கள் முழு சரீரத்தோடு, உங்கள் எண்ணங்கள், சொல்கள், செயல்கள் எல்லாம் முழுவதுமாக அருள்நாதர் இயேசுவையே நீங்கள் நம்பி அவரை போற்றி, அவரை வாழ்த்தி, அவரை ஆராதித்து நடப்பீர்களே ஆனால் நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த கிறிஸ்துமஸ் மட்டுமல்ல, இனி வருகின்ற ஒவ்வொரு கிறிஸ்துமஸும் உங்களுக்கு நல்ல நாள் தான். இதை நான் ஏன் ஆணித்தரமா சொல்றேன்னா, நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் விரும்புகிறார். இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு சகோதரனுக்காகவும் சகோதரிக்காகவும் ஜெபிக்கிறேன். குணமாய் வந்த சேவியர் ரொசாரியோ திரும்பவும் சுகவீனப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய ஜெபத்தில் அவரை தாங்குங்கள். கௌதம் என்கிற வாலிபன், சிறிய பையன், 21 வயசு கூட இல்லை, செகந்திராபாத் ஹைதராபாத்தில் போயிட்டு இருக்கும்போது பைக்கு அவன் கீழே விழுந்து அவன் மேலே லாரி ஏறிடுச்சு. அவன் காப்பாற்றப்பட்டிருக்கிறான். அவன் இத்தாலியில் படித்த பையன். கிறிஸ்துவை தெரியும், கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவில்லை. ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட்ல அவன் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு என் ஆண்டவரே, என் தேவனே என்று ஏற்றுக்கொள்வானே ஆனால் அவன் மூலமாக இந்த பிராமண சமூகத்தில் எத்தனையோ பேர் ரட்சிக்கப்பட போறாங்க. தாம்பரத்தில் கூட ஒரு மைக்கேல் என்கிற ஒரு சகோதரர் பிராமணராக இருந்து ரட்சிக்கப்பட்டு இன்று அவர் மூலமாக எத்தனையோ கிறிஸ்துவ வந்திருக்காங்க. பிராமணர் கிறிஸ்தவராக மாறி இருக்காங்க. அவருடைய பையன் தாம்பரத்தில் சர்ச்சில் குருவானவராக இருக்கார். பரத் என்ற பெயர் கொண்டவர். பிராமணர்களை இயேசு நேசிக்கிறார். அவர்களுக்கு எல்லா வேதமும் தெரியும். ரிக்கு வேதம், யாதுர் வேதம், சாம வேதம், அதர்வான வேதம், பகவத்கீதா, இப்படி எல்லாம் தெரியும். அவர்களை நாம் வேதத்தின் பால் கொண்டு வருவோமே ஆனால் வேதத்தை அவர்கள் சொல்லிக் கொடுப்பது எளிதாக இருக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து உங்கள் பொற்பாதங்களை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் முழு இருதயத்தோடு, உங்கள் முழு சரீரத்தோடு, உங்கள் முழு எண்ணங்களோடு, உங்கள் முழு செயல்களோடு ஆண்டவரை ரசித்து ருசித்து பாருங்களேன். நீங்களாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.